பதினாறில் ஜெயலலிதா அம்மையார் காலமாகறாங்க. அதன் பிறகு சசிகலா அம்மையார் மூலமாக தான் Edapadi பழனிசாமி முதலமைச்சராகிறாரு. அதன் பிறகு அந்த அம்மா வந்து சட்ட வழக்கில் வந்து சிறை செல்கிறாங்க. சிறை சென்ற பிறகு என்ன நடக்குதுன்னா, ஒரு ஒரு மாதம் கழித்த உடனே குனிந்தவர்கள் எல்லாம் நிமிர்க்க ஆரம்பிச்சிட்டார்கள். அதாவது விமானத்தினுடைய டயரை நக்கக்கூடியவர்கள், அதாவது எஜமான் காலடி மண்ணை எடுத்து நெட்டியில் பொட்டு வச்சோன்னு ரஜினிகாந்துட்டு பாட்டு இருக்கும். அதே மாதிரி இப்படி டயரை நக்குனவங்க, கார் டயரை நக்குனவங்க, விமானத்தை பார்த்து கும்பிட்டவங்க எல்லாம் நடிப்பாங்க. அது மட்டும் கிடையாது, அதிமுககாரங்க செல்ஃபோன் ரிங் ரிங் டோன் என்ன வச்சுருந்தாங்க தெரியுமா? பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும், இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஜெயலலிதா அம்மா காலமான அப்புறம் அந்த பாட்டெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரில. சசிகலா அம்மா சரி இவங்கெல்லாம் செவப்பா உள்ளவங்க பொய் சொல்ல மாட்டானேன்னு வடிவேலு சொன்ன மாதிரி சரி வந்து முதலமைச்சர் ஆக்கி விட்டு அவங்க போனாங்க. அதன் பிறகு என்ன பண்ண, குனிஞ்சவங்களாம் நிமிர்ந்தடிச்சு. நிமிர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, டெல்லியில் ஒரு சீனை கிரியேட் பண்ணுறாங்க. நாங்கள் தான் உங்களுக்கு உங்கள் வீட்டு பிள்ளை மிகப்பெரிய உலகளாவிய நடிப்பு. சரி அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா, சிவப்பாலும் பொய் சொல்ல மாட்டான்டான்னு சொன்ன வரல வசனம் மாதிரி அவங்களே வாப்பான்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கு தேவையான நிதிகளை வாரி வாரி வழங்கினார்கள். அந்த வாரி வாரி வழங்கிய நிதிகளில் உள்ளாட்சித்துறையில் அதிகமான நிதியை பெற்றார்கள். முதியோர் திட்டம், சமூக நலத்துறையுடைய பல்வேறு நலத்திட்டங்கள், சுகாதாரத்துறை அதாவது மக்கிய குப்பை, மக்காத குப்பை, அனிமேட்டு டீமு, அடல் பிகாரி வாஜ்பாயுடைய பேரில் பல்வேறு நலத்திட்டங்கள், இந்த திட்டங்கள் எல்லாம் பல ஆயிரம் கோடி நிதிகளை மத்திய அரசு ஒதுக்கியது. இந்த நிதிகளெல்லாம் வாங்கி கொண்டு Edapadi அமைச்சரவை என்ன பண்ணுதுன்னா, நீ பாதி நாம் பாதின்னு போட்டு இவர்களே பினாமி பேரில் ஒப்பந்ததாரர்களை நூற்றுக்கும் மேற்பட்ட போலி ஒப்பந்ததாரர்களை வைத்து ஃபுல்லுக்க வயறு முட்டை சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு ஒரே நடிப்பு. அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள BJP தலைவர்கள் இதை பற்றி அன்னைக்கெல்லாம் நம்முடைய Annamalai அவர்கள் தலைவராக அந்த நேரத்தில் இருந்திருந்தாங்கன்னா, இன்னைக்கு வந்து அந்த முயல் குட்டியை நம்ம காதை பிடிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி பல ஆயிரம் கோடி ஊழலை அன்னைக்கே அவர் கண்டுபிடிச்சிருப்பார். ஆனால் இவங்களுக்கு நல்ல நேரம் என்ன பண்ணதுக்கு, அதனால என்ன ஆகி போச்சுன்னா இவங்க நிறைய ஊழல் செய்து, ஏற்கனவே நீங்கள் அவங்க பேப்பர்லாம் வந்துருப்பாருங்க, ஜெயலலிதா அம்மா முதலமைச்சர் இருக்கின்ற போது கண்டெய்னர் கண்டெய்னர்னா லாரியில் பணம் போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த பணம்லாம் எங்கே போச்சோ தெரில. ஸோ இந்த மாதிரி வந்து அதிமுக Edapadi பழனிசாமி அமைச்சர் உள்ள அமைச்சர்கள் எல்லாமே மக்கள் விரோத செயலில் அமை மத்திய அரசிடம் ஏமாற்றி கொண்டு பல ஆயிரம் கோடி நிதிகளை பெற்றுக்கொண்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை, ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை இப்படி பல்வேறு துறைகளில் திட்டப்பணிகளை மேற்கொள்கிறோம் என்று காட்டி முப்பது சதவீதம் கூட திட்டங்களை ஒதுக்கிடாமல் இதெல்லாம் பினாமி ஒப்பந்தங்கள் மூலமாக சுவாகா பண்ணாங்க. இப்போ இந்த சுவாகா பண்ணும்போது அவங்கள என்ன பண்ணாங்க, வந்து என்ன பண்ணிட்டாங்க, திரும்ப என்ன நினச்சிட்டாங்கன்னா திமுக ஆட்சிக்கு வராது, நாம ம வாக்காளர்கிட்ட பணத்தை கொடுத்து ஆட்சிக்கு வந்தோம் நினச்சிட்டு என்ன பண்ணுவோன்னா, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேலு நினச்சி மக்கள் திரும்ப ஏமாந்துருவாங்கன்னு சொல்லி போய் ஓட்டு கேட்டாங்க. அதே குவார்ட்டர், அதே பிரியாணி, அதே ஐநூறுரூவா கொடுத்தாங்க. கடைசி என்ன ஆகி போச்சுன்னா, திறந்து பார்த்தேன் பறந்து போச்சுன்னு. காரணம் என்னென்னா, திமுக மேனுஃபேக்சரிங்கில் அதிமுகவினர் செய்த ஊழல்கள் அனைத்தையும் தேர்தல் மேனுஃபேக்சரிங்காக உருவாக்கி முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு திட்டங்களை உருவாக்கி மக்களிடம் கவர்ச்சிகரமான பேச்சை பேசி ஏமாற்றி கொண்டு ஜெயித்தார்கள். ஜெயித்த உடனே என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ என்ன அதிமுக திமுக ரகசியமான ஒரு நிலைப்பாடு உருவாகி போச்சுது. இப்போ கூட்டி கழிச்சு பார்க்கும்போது தமிழ்நாடு BJP Annamalai வந்த பிறகுதான் ஆஹா திமுக ஆட்சி வந்த பிறகு இவ்வளோ ஊழல் நடந்திருக்கான்னு சொல்லி volume one Kashmir file fire volume one, volume two, volume three, volume four, audio release இப்படி பல விதமான விஷயங்கள் வெளியே வருது. அப்போ வெளியே வரும்போது அதிமுகவோட ஊழல் பட்டியலும் வெளியே வந்து விடுமோ என்ற நிலைப்பாட்டில் இனிமேல் நமக்கு திமுக அதிமுக என்ன ஒப்பந்தம் பண்ணிட்டாங்கன்னா, நான் காங்கிரஸ் கட்சியை காலி பண்ணிட்டேன், நீங்கள் எப்படியும் BJP தமிழ்நாட்டில் காலி பண்ண விடாதீங்க, ஆக நீங்கள் தனியாக நில்லுங்க, இவனு ட்ராமா நடிச்சு அந்த ட்ராமாவின் கீழ்தான் அதிமுக திமுகவும் ரகசியமாக ஒப்பந்த அடி அடிப்படை ஒப்பந்த டெண்டர், அதை இன்னைக்கு உள்ளாட்சி அமைப்பில் packing tender, limited tender, setting tender வாங்கி எப்படி வச்சு கமிஷன் வாங்கி கோடி கோடியாக கொள்ளடிக்கிறாங்களோ அதே போலதான் ஊழல் விவகாரத்தில் திமுகவும் அதிமுகவும் விதி விலக்கு அல்ல. அப்படி இருக்கின்ற போது இவர்கள் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியை கட்சியிடம் தாங்கள் நல்லவர்களைப் போல் ஏமாற்றி கொண்டு சொந்த கட்சி சசிகலாவுக்கே பட்டநாமத்தை போட்டு, சொந்த கட்சிக்கு உழைச்ச தொண்டனுக்கும் பட்டநாமத்தை போட்டு, சொந்த கட்சிக்கு உழைச்ச டிடி தினகரனுக்கும் பட்டநாமத்தை போட்டு, யார் மூலமா கட்சிக்கு வந்தாங்களோ டிடி தினகரனுக்கும் பட்டநாமன், ஓபிஎஸ்க்கும் பட்டநாமம், வாக்களித்த மக்களுக்கும் பட்டநாமம், தொண்டனுக்கும் பட்டநாமம், இவங்க ஃபுல்லாக அடித்து சோகா பண்ணிக்கிட்டு இன்னைக்கு நீதிமன்றமும் இடியும் ஐடியும் ரேடெல்லாம் சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உப்பிட்டாரை உள்ளளவு நிலை என்று தமிழ்நாட்டில் பழமொழி உண்டு. அப்போ ஒரு மத்திய அரசு மூலமாக இவ்வளவு சலுகைகளையும் பெற்று இவ்வளவு நிதிகளை பெற்று அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு பண்ணும் ஏமாத்தினால தான் இப்போ மக்களுடைய வாயில் என்ன வருது என்றால், இந்த நாலரை ஆண்டுகள் Edapadi அமைச்சரவையில் மத்திய அரசை ஏமாற்றி கொண்டு பல ஆயிரம் கோடி நிதிகளை பெற்றீர்களே, இந்த பணம் எங்கே சென்றது?
இதெல்லாம் என்ன செய்தீர்கள் என்று Edapadi அர ஆட்சியால் நடந்த ஊழல்களை திமுக ஆட்சியில் ஏன் வெள்ளரிக்கை விடவில்லை விடவில்லை? அப்படி என்றால் என்ன? நீயும் நானும் ஒன்று, வாக்களித்த மக்கள் வாயில மண்ணு என்பது போல் இப்போது அந்த ஆர்குமெண்ட் என்னவென்றால், மத்திய அரசில் பங்கு பெற்று அங்கு வைத்து கொண்டு நாடகமாடிக்கொண்டு நாலரை ஆண்டு காலம் மத்திய அரசு நிதிகளெல்லாம் பெற்றுக்கொண்டு நீங்கள் சோகா செய்தீர்களே, ஏமாற்றியது அதிமுக ஆட்சிதான். ஆகவே ஏமாந்தது பாஜக என்று நாம் சொல்ல முடியாது. பாஜக மாநில அரசின் மக்களின் வளர்ச்சிக்காகத்தான், மக்களின் திட்ட பணிகளுக்கு தான் அந்த நிதிகளை ஒதுக்கினார்கள். ஆனால் இவர்களோ திட்டம் என்ற பேரில் தங்களுடைய வயிற்றை நிரப்பி தங்களுடைய நிதிகளை பெருக்கிக் கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை அறிந்த திமுகவினர் கண்டும் காணாது போல் இருக்கிறார்கள் என்றால், வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பிரிந்தால் நாம மொத்தமும் அடிச்சுட்டு லம்ப அடிச்சுட்டு போயிடலாம்ன்ற கற்பனை கோட்டையில் மிதக்கின்றார்கள். ஆகவேதான் அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு துரோகம் செய்துவிட்டது, பாஜக வஞ்சகம் செய்துவிட்டது, தமிழக மக்களையும் ஏமாற்றி விட்டார்கள். ஆகவே தான் சொல்லுகின்றேன், தமிழக மக்களை பொறுத்தவரையிலும் இரண்டு திராவிட கட்சிகளையும் புறக்கணிக்கிறதுக்கு தயாராக விட்டார்கள் என்பது கருத்து.